ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். மார்கழி மாத ராசி பலன்கள் 16/12/2024 13/1/2025 வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள் ஒரு மாத காலங்களுக்கு தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் எதை போன்று ஒரு பலாபலனை தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுடைய ராசியாதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்குறார். 6ஆம் இடம் என்பது அந்த அளவுக்கு சிறப்பான இடம் இல்லை, மறைவிடம் தான். குரு பெயர்ச்சியிலிருந்தே தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறையா பிரச்சனைகளையும் சங்கடங்களையும், கடன், வம்பு வழக்கு, ஆரோக்கிய குறைபாடு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கொடுத்துட்டு இருந்தார். சிறிது இப்போது ஒரு ஆறுதல் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்குது. ஒரு ஆறுதல் தான், ஆனால் எதுவும் முடிவுக்கு வரல, எதையும் நாம் கடந்து தான் வந்திருக்குமே தவிர அந்த எதிர்ப்பையோ கடனையோ ஆரோக்கிய குறைபாடுன்னு சொல்லக்கூடிய அந்த நோயோ பூரணமாக குணமாகலை. ஆனால் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதியான சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் அமர்றார். இது ஒரு பெரிய பாக்கியத்தை உங்களுக்கு தரும். அனைத்து வகையிலையும் உங்களுக்கு ஒரு மேன்மையை தரக்கூடிய காலகட்டம். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கான ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை நம்ம எடுத்துக்கலாம். சிவபெருமானுடைய பூரண அருள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இறையனுடைய அருள் பெற்ற ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்கள், மூத்தோர்கள், பெரியோர்கள் இவர்களுடைய ஆதரவு முழுமையாக உங்களுக்கு மறைமுகமாக கிடைக்கும். ஏன்னா இறைவனுடைய அருள் பூரணமாக இருக்குது. உங்களுடைய ராசியிலே சூரிய பகவான் உட்காந்துருக்காரு. அப்போ அப்பா, அப்பா வழி உறவுகள், அரசாங்கம், அரசு உதவிகள், அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள்னு சொல்லிட்டு எல்லாருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களோட உதவி பூரணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய அளவில் கடன் ஏதாச்சும் கேட்டிங்கன்னா கடன்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
பங்காளி சண்டை இருந்தது, வேறு ஏதாச்சும் ஒரு எதிர்ப்பு இருந்தது, எதிரிகளுடைய பணமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அவங்களுடைய செல்வங்கள் கிடைப்பதற்கான அமைப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு இருக்குது. பூர்வீக நிலம், வீடு, மனை இதே போல் இருக்கிறதெல்லாம் அதை ஏதாச்சும் விற்பனை செய்யணும் அப்படின்னா அதெல்லாம் விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நிறையா. இந்த காலகட்டத்தில் வந்து பூர்வீகத்தை இழந்து புதிதாக ஒரு பூர்வீகத்தை உருவாக்குங்க. அதாவது பூர்வீகம்னா பூர்வீக சொத்து இருக்கும், பங்காளிங்க அண்ணன் தம்பிங்க எல்லாருக்கும் பாகம் பிரியறது, இல்லை வந்து பூர்வீக வழியில் வந்த சொத்துக்களை விற்பனை செய்து புதிய சொத்துக்களை உருவாக்குறது, வாங்கிறது, அல்லது வந்து பழைய கடன்களை தீர்ப்பது அப்படிங்கிற அமைப்பெல்லாம் வந்து நிறையா தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனக்குழப்பம் தீரும். கண்டிப்பாக மனக்குழப்பம் தீரணும், தீரணுங்கிறத தாண்டி தீரும். ஏன்னா இறைவனுடைய அருள் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறதால இதெல்லாம் நல்லா இருக்கும். வீடு, மனை, வாசல் இதெல்லாம் வந்து நல்லபடியாக சிறப்பாகவே உங்களுக்கு அமையறதுக்கான இடம் இருக்குது. புதுசாக புதிய வீடு, மனை, வாசல் இதெல்லாம் வந்து அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு பேரன் பேத்தியுடன் விளையாடு மகிழக்கூடிய அமைப்பு. அவங்கெல்லாம் வந்து நிறையா வந்து பேரன் பேத்திங்க இவங்கெல்லாம் வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். குடும்பம் மகிழ்ச்சியுடன் இருக்கும். கண்டிப்பாக வந்து குடும்பம்லாம் ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவோடு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இளைய சகோதரன் சகோதரிகள் இவங்களுடைய வழியிலையும் நன்மையான பலன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அனைத்தும் சிறப்பாக இருக்குது. ஆனால் நம்ம மனசில் வந்து ஒரு குழப்பம் இருக்குது. அந்த குழப்பத்தை தீர்க்கக்கூடிய வகையிலே சிவ வழிபாடை வந்து முழுசாக வந்து ஈடுபடுங்க. உங்களுடைய ராசியாதிபதி குரு பகவான் வந்து 6ல் இருந்தாலும் அவருடைய பார்வைப்படக்கூடிய இடங்கள்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். அப்போ சாதகமான நிலையை தான் வந்து ஏற்படுத்துகிறார். அப்போ 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதுவும் வந்து நல்ல தன வருவையும் பண வருவையும் குடும்ப உறுப்பினர்களுடைய நிலையையும் சொல்லுது. 12ஆம் இடத்தையும் சொல்ல செலவுகளையும் குறிக்குது. சுப செலவுகளாக அதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும், அதெல்லாம் மாற்றிக்கணும். பெற்றோர்கள் வழிகள், பிள்ளைகள் வழியில் ஒரு சில பேருக்கு வந்து பகை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே தான் அப்படியே சகோதரர்களுக்கும் நம்ம எடுத்துக்கணும். சகோதரர்கள் வழியில் நன்மையும் இருக்குது. அதனால் சகோதரர் வழியில் நம்மளுக்கு ஒரு பகை ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அப்பா அம்மா, குழந்தைகள், இளைய சகோதர சகோதரிகள், மூத்த சகோதரி யாராக இருந்தாலும் சகோதர சகோதரிகள்கிட்ட வந்து பேசக்குள்ள ஒரு நிதானத்தை கடைபிடிக்கணும். மௌனமாக இருக்கிறது வந்து இன்னும் சிறப்பு. மௌனமாக அமைதியாக போயிடுறது வந்து சிறப்பு. அவங்களே ஏதாச்சும் சொல்கிறாங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் வந்து பெருசாக வந்து அதற்கான பதிலையோ அல்லது உங்களுடைய கருத்துக்களை பகிராமல் இருப்பது அப்படிங்கிறதான் வந்து இதை எடுத்துக்கணும். அப்போ வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து பெருசாக வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லி விவாதம் பண்ணாமல் உங்களுடைய நிலைப்பாட்டை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வகையில் வரக்கூடிய தீய பலன்கள், சின்னதாக வந்து வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து வராது. குடுக்கல் வாங்கல் வியாபாரம் பண்ணீங்க அல்லது குடுக்கல் வாங்கலே வந்து உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அந்த குடுக்கல் வாங்கல்லாம் கொடுத்து வாங்குறது, குடுக்கல் வாங்கல்னா கொடுத்து வாங்குறது, வட்டி தொழில், கைமாத்தா பணம் கொடுத்து வாங்குறது அல்லது கைமாற்ற நீங்கள் பணம் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு எதாக இருந்தாலும் அந்த பொருள் வகைகளோ பணம் இதே போல் விஷயங்களை வந்து கொடுத்து வாங்குவது, இதில் வந்து பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப இருந்து கண்டிப்பாகவும் நேர்மையாகவும் இருந்து இதில் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து தவிர்த்துக்கணும். அதில் வந்து கொடுத்து வாங்குறதுல வந்து நாம் வந்து எதுவும் ஒரு சங்கடத்தை நாம் ஏற்படுத்திடக்கூடாது, நம்ம உருவாக்கிடவும் கூடாது. ஏற்கனவே சொல்லிருக்கிறேன், தந்தை தாய் வழியிலையும் நமக்கு வந்து சின்னதாக பிரச்சனை வரும், சிக்கல்கள் இருக்கும். அப்படிங்கிறதால நிதானமாக இருக்கணும், நிதான போக்கை கடைபிடிக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பூர்வ புண்ணிய பலனை அல்லது பூர்வீக கர்மாவை வந்து செயல்படுத்தக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து ரொம்ப பலமாக இருக்குது. அப்போ முற்பிறவிலையோ இப்பிறவிலையோ எந்த பிறவியில் செஞ்ச ஒரு கர்மாவும் இந்த நேரத்தில் வந்து செயல்படும். மற்ற ராசிக்காரங்களை விட தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து இது அதிகப்படியாக இருக்குது. அப்படிங்கிறதால இந்த கர்ம வினையை பூரணமாக நாம் வந்து செயல்படுத்துவோம், அனுபவிப்போம், இதே மாதிரிலாம் இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து நம்முடைய கர்ம வினை கழியுது அப்படின்னா அதை எடுத்துக்கணும். அப்போ கர்ம வினையை கழியறத நம்ம வந்து பொறுமையாக கரைந்து போகக்குள்ள நாம் வந்து அமைதியாக இருந்துடணும். அதுக்கு நம்ம வந்து எதிர்பாதமாகவோ அல்லது வந்து அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னா கர்ம வினைகள் வந்து இன்னும் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கும். அதனால தான் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ வந்து உறவு ரீதியாக பிரச்சனைகள், அப்பா அம்மா, குழந்தைகள், சகோதர சகோதரிகள், இந்த வகையில் வந்து பூர்வீக சொத்து, இதே போல் விஷயங்களில் வந்து நம்மளுக்கு வந்து நிறையா பிரச்சனைகளை தரக்கூடிய அமைப்பு. அவங்களால தான் உங்களுக்கு நன்மையும் கிடைக்கும், அதே நேரத்தில் பிரச்சனைகளும் உருவாகும். அப்போ இரண்டு நிலையும் சரிசமமாக அதை செய்யுது அப்படிங்குள்ள அவர்களுடன் இருக்கக்கூடிய உறவு பாதிக்காமல் நம்ம வந்து அமைதியாக நிதானமாக அவர்களுக்கு உண்டான விஷயத்தை நம்ம சரியான முறையில் செஞ்சு கொடுத்து அவர்களுடன் விவாதம் செய்யாமல் சண்டை சச்சரவுகளை உருவாக்காமல் நம்ம வந்து இந்த மாதத்தை கடந்து போகணும். ஜீவன தொழிலெலாம் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம், தொழில் செஞ்சுருக்கிறோம், வேலையை செஞ்சிட்ருக்கிறோம், சுய தொழில் செஞ்சிட்ருக்கிறோம். இதெல்லாம் வந்து சிறு தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். பெருசாக வந்து இதில் முதலீடு செய்கிறதோ பெருசாக எதிர்பார்ப்போ இல்லாமல் இருப்பது வந்து நாம் சங்கடப்படாத ஒரு நிலையை வந்து நம்மளுக்கு தரும். வெளியூர் பயணம், இதெல்லாம் வந்து ஏற்படும். படிப்பு சம்பந்தமான உயர்கல்வி இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். உயர்கல்விலாம் நல்லாயிருக்கும். அந்த கல்விக்காக ஏதாச்சும் வெளியூருக்கு போகிறோம் அப்படிங்கிற நேரத்துலலாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் வந்து நல்லது தரும். புதிய பயணங்கள் உருவாகக்கூடிய அமைப்பு, புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு வந்து ஒரு சில பேருக்கு ஏற்படும். புதிய வேலை அமைப்புக்கிறது இதை இப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு வந்து ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கும். படிப்பு மாற்றம், ஒரு படிப்பை முடிச்சுட்டு அடுத்த படிப்பை படிக்க போகிறோம், மேல் படிப்பு படிக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்ல உயர்வை தரும். பயணம் செய்யும்போது மட்டும் முடிந்தவரை சொந்த வாகனத்தில் போகாமல் பொது வாகனம் சொல்லக்கூடிய அந்த பஸ்ஸில், அதேமாரி ட்ரெயினில், இதே போல் விஷயங்களை வந்து மேற்கொள்ளுங்க. இரவு பயணத்தை வந்து தவிர்ப்பது வந்து நன்மை தரும். இரவு பயணம் பாதுகாப்பாக போகணும், அவ்வளோதான். கொஞ்சம் எச்சரிக்கையோடு போகணும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் பகல் பயணத்தை வந்து நம்ம மேற்கொள்வதும், தவிர்க்க முடியாத பட்சத்தில் இரவு பயணத்தை ஜாக்கிரதையாக போயிட்டு வர்றதும் நல்லாயிருக்கும். திடீர்னு பண வரவும் உண்டு. திடீர்னு நம்மளுக்கு பணம் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. நான் முதலே சொல்லிருக்கிறேன், பூர்வீக சொத்து அதை வந்து விற்பனை செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும், புதுசாக வாங்கக்கூடிய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து அவங்கவுங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள், வயது, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்து மாறுபட்டு இருக்கும். ஒரு சில பேருக்கு புதுசாக வந்து தொழில் அமையிறது, தொழிலில் வந்து முன்னேற்றம் வரும், தொழில் மூலியமாக லாபமான ஒரு விஷயம்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. தொழில் முன்னேற்றம், தொழிலால் லாபம், லாபத்தை வந்து நீங்கள் வந்து சேமிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். எல்லா தனுசு ராசிக்காரங்களுக்கும் ஒரே விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பிரச்சனைகள் இருக்கும். அதற்கு ஒரு படி மேலே 50% பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 50% நல்ல பலனும் இருக்குது. 50% சொல்கிறோம், அதெல்லாம் கிடையாது. 50% ஏன் அதுக்கு வந்து அவ்வளோ பாதியாக பிரித்து தரோம் அப்படின்னா, உறவுகள் வகையில் தான் பிரச்சனைகளை உருவாக்குவீங்க, உருவாக்கிப்பீங்க. அப்போ வந்து உறவுகளை தாண்டி ஒரு மேன்மையை வந்து நம்ம ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சிட முடியுமா அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் வேணால் அந்த ஒரு சூழ்நிலை, சந்தர்ப்ப சூழ்நிலை வேணால் அது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும், அதற்கப்புறமா நம்ம வந்து வருந்துவோம். அனைத்து உறவுகளிடம் நம்ம வந்து பிரச்சனையை ஏற்படுத்திட்டு நம்ம வந்து நம்மளுக்கு எவ்வளோ காசு பணம் வந்தாலும் என்ன செஞ்சாலும் வந்து அந்த அது வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு மேன்மையான ஒரு விஷயத்தை நம்ம மனசுக்கு வந்து ஒரு நல்ல அமைதியை தராது இல்லையா? அதுக்காக சொல்கிறது. அப்போ வந்து அமைதியாக இருக்கணும். முடிந்தவரை பேசுகிறத வந்து அவங்கள்ட்ட ஒரு நிதானத்தை கடைப்பிடிக்கணும். முடிஞ்சால் மௌனமாகவே இருந்துடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. வாதம் பண்ண வேணாம். எதுக்கு வாதம்? அமைதியாக வந்து ஒதுங்கி போகிறது அப்படிங்கிறத வந்து அந்த நிலைப்பாட்டை எடுத்துக்கோங்க.
நல்ல நேரம் வரும்போது அவங்கள்ட்ட திருப்பி கூடிக்கலாம். அப்போ உறவுகளை வந்து பிரிப்பது அப்படிங்கிறத விட, பிரிந்து செல்வது அப்படிங்கிறத விட, உறவுகளிடத்துலேருந்து மௌனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா அந்த உறவுகளிடத்தில் நம்ம எப்போது வேணாலும் திருப்பியும் மீண்டும் நாம் கூடி மகிழக்கூடிய காலங்கள் கண்டிப்பாக வரும் இல்லையா? அப்போ இந்த காலகட்டத்தில் உறவுகளிடத்தில் ஒரு இணக்கமான மௌனமான சூழலை உருவாக்கி அபிரிதமான மேன்மையான லாபத்தை பெறக்கூடிய மாதமாகவே இந்த மாதத்தை வந்து நம்ம எடுத்துக்கணும். மார்கழி மாதம் இறை அருளால் இறைவனுடைய பூரண ஆசி பெற்ற அருள் பெற்ற ராசியாக இந்த ராசி திகழுது. அனைத்து அதிகார வர்க்கங்களும் உங்களுக்கு வந்து சாதகமாக உங்களுக்கு பக்கபலமாக துணையாக இருக்கிறாங்க. உறவுகளிடத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும். இதுதான் தனுசு ராசிக்கு மார்கழி மாதத்துடைய பலனாக எடுத்துக்கணும். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.